ஐயா வணக்கம், உங்க பேர் என்னங்க?
மாரப்பனுங்க சார். மாரப்பன் தேவராயம்பாளையம், திருப்பூருங்க சார்.
எந்த மாவட்டம்? எந்த சட்டமன்ற தொகுதி?
இங்கே அவினாசிங்க.
அவினாசி சட்டமன்ற தொகுதி.
ஆ ஆ ஆ ஆ
நீங்க அதிமுக எல்லாம் எப்படி வந்தீங்க அதிமுகவுக்கு?
சார், நான் சின்னதுலேருந்தே இப்போ அந்த கட்சியில் இருந்தவன் சார்.
சரி.
ஆமாங்க, சின்னதுலேருந்தே, சின்ன பையன்லேருந்தே எனக்கு நினைவு தெரிஞ்ச அப்படி இருந்தே அந்த MGR போட்டாங்கன்னா 90லேயே ஓடிடுவேங்க. என்னங்க அப்பேற்பட்ட ஆளுங்க.
இப்ப இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல இவ்வளவு பிளவு இருக்குதே, இப்ப அதிமுக வந்து இதே நிலைமையில போனுச்சுன்னா என்ன ஆகும்?
ஆனால் ஒன்றுமில்லாம போயிருங்க சார். ஒன்றுமில்ல, ரொம்ப அழுகாச்சு வருங்க, ரொம்ப அழுகாச்சு தான் வருங்க. என்னங்க, நிறைய பேர் வெந்து போய் அப்படியே உட்காந்துருக்குறாங்க. என்னங்க,
இல்ல, ஆனா நல்லா அவரு தெம்பா இருக்காரு எடப்பாடி பழனிசாமி. புரட்சி தமிழர், பச்சை தமிழருங்கிறார் RP உதயகுமார்.
ஆமாங்க, இப்போ சம்பாரிச்சாருங்களா? சம்பாரிச்சாருங்களா? ஆ இப்போ MGR இருந்தாருங்க, செங்கோட்டையன் இருந்தார். அவையெல்லாம் மக்களை எப்படி பார்த்தாங்க?
சரி.
மக்களுக்கு வேண்டி என்னென்ன பண்ணாங்க? ஏனுங்க, இவருக்கு அந்த நினைப்பு இல்லைங்களா?
இல்ல, இப்ப இவர் 2026ல இவர் தலைமையில தேர்தலை சந்திச்சா உங்க கொங்கு பகுதியில எப்படி இருக்கும்?
இவர் ஒண்ணுமில்லாம போயிருங்க.
உங்க கொங்கு பகுதியில தான் நல்லா இதா இருக்குங்க. SP Velumani, தங்கமணி.
ஒன்று இல்லை இல்லைங்க, அது வேறங்க. கொங்கு போனா அவங்க அவங்க ஓட்டு வேணா உழுகு, குறிப்பிட்ட ஓட்டு. மக்காட்டு ஓட்டு பூரா வீணாக போயிருங்க. வேற பக்கம் தான் மாற்றி போடுவாங்க, இல்லாட்டி போடாமே விட்டுருவாங்க.
ஓட்டு போடாம கூட விட்டுருவாங்க.
ஆமாம், ஓட்டு கண்டிப்பாக ஓட்டு போடாமே விட்டுருவாங்க. நீங்கள் ஒரு நாளைக்கு நைஸ் வந்தீங்கன்னா அவினாசி தாங்க.
இப்ப இந்த ஈரோடு சட்டமன்ற இடைத்தேர்தலில் 6000 ஓட்டு நோட்டாவுக்கு விழுந்துச்சுல, அதுல 4000 ஓட்டு அதிமுக ஓட்டுங்கிறாங்க.
ஆமாங்க, ஆமாம், கண்டிப்பாக போகுங்க. இங்கே அவினாசி ஏரியாலாம் வந்துங்க சார். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு
திமுகவுக்கே கிட்டத்தட்ட 25,000 ஓட்டு விழுந்துருச்சான் அதிமுக ஓட்டு.
வயசானவங்கெல்லாம் அதை எப்படி கேளுங்க சார். அவர் வந்து ஸ்டாலின் வந்து என்ன பண்ணாருன்னா, அம்மாவையுமே தலைவரையுமே புகழ்ந்தார்.
ஓ, JEYALALITHA அம்மாவையும் MGR ஐயும்.
அந்த ஒரு காரணத்துக்கு வேண்டி போட்டாங்க. ரெண்டாவது இந்த கொடநாடு கொலைகளை போட்டாங்க பார்த்தீங்களா, அதுக்கு வந்து இப்போ அந்த கேஸ் எடுத்து நடத்துனாரு சொன்ன முடி அப்படியே மாறினாங்க.
ஆமா. ஆனா அந்த கேஸ் வந்து இன்னும் வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் வந்து இன்னும் முடிக்காம வச்சிருக்காரு.
அவர் கண்டுக்க மாட்டேங்கிறாங்களே, இவனை தூக்கி உள்ள போட மாட்டேங்கிறாங்களே சார், இவனை தூக்கி உள்ள போட மாட்டேங்கிறாங்களே. எனக்கு சார் ஒரு எப்பேற்பட்ட துரோகங்க இது, கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க.
இல்ல, அப்படி துரோகங்கள் உங்களுக்கு தெரிஞ்சு எடப்பாடி பழனிசாமி என்ன துரோகம் பண்ணாருன்னு நீங்க நினைக்கிறீங்க?
எனக்கு அவங்க கொடநாட்டில் அந்த அம்மா இருந்த இடத்துக்கு உள்ளே போகலாமா நாம? எனக்கு நல்ல விசுவாசி உள்ளவன் இப்போ உள்ளே போவானா?
எத்தனை பேர் கண்ணில் தண்ணி விடுறாங்க தெரியுங்களா? நீங்க ஒண்ணு வேண்டாங்க, நீங்க ஒரு நாளைக்கு ரவுண்ட்ஸ் வந்தீங்கன்னா அவினாசியில அம்மா பாளையத்திலிருந்து உள்ள ரோடு வருங்க.
ஓஹோ.
அதுல வந்து நீங்க அப்படியே வாங்க, எத்தனை பேர் அப்படியே கொதிச்சு போயிருப்பாங்கன்னு மூஞ்சி பார்த்தீங்கன்னா தெரியும். என்னங்க எப்ப
ம். அவர் தான் அந்த கொடநாடு கேஸ்ல வந்து மாட்டி அவருக்கு வந்து அதுல அவர் குற்றமற்றவருங்கிறாரே.
இல்ல ஒண்ணும் இல்லைங்கிறாங்களே பாருங்க, அதான் பாருங்க. அது இந்த கேஸ் ஒன்றும் பண்ண மாட்டாங்களா சார்?
இல்ல, நடவடிக்கை எடுக்கிறதுக்கு திமுக வந்து ஏன் அதுல வந்து நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறாங்க சார்?
அதுதான் கண்டுக்க மாட்டேங்கிறாங்களே, அதான் கேட்குறேங்க நான்.
அதை காட்டி காட்டி மிரட்டுறாங்களோ?
மிரட்டவில்ல மாட்டாங்க, அவங்க ஏதோ கணக்கு வச்சிருப்பாங்க. கரெக்டாக அந்த எலெக்ஷன் டைமில் ஏதாவது பண்ணுவாங்க.
லாக் பண்ணி வச்சிருக்காங்க.
அதுக்கு மேலே ஒன்றும் பண்ண முடியாதுன்னா அப்புறம் திமுகவுக்கு யாரும் ஓட்டு போட மாட்டாங்க. என்னங்க
இப்போ கொடநாடு கொலை கொள்ளை சம்பந்தப்பட்ட விஷயம் வந்து திமுக நடவடிக்கை எடுக்கலைன்னா திமுகவுக்கு கொங்கு பகுதியில் ஓட்டு போட மாட்டாங்கிறீங்க.
கண்டிப்பாக போட மாட்டாங்க. நீ இந்த அர்ஜென்சிகள்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா?
அதுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு?
எதுக்குங்க ஏங்க விசுவாசி இருக்காங்க இல்லைங்க. அர்ஜென்ஸை உருவாக்குனவிலே அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்தவங்களுக்கு இது தலைவர் தான்.
இல்ல, அதுலதான் அவர் வந்து எடப்பாடி பழனிசாமி மீது எந்த விதமான குற்றம் இல்லைன்னு எடப்பாடி பழனிசாமியே சொல்றாரு. அது வந்து தனியார் நிறுவனத்துல, தனியார் தொழிற்சாலை மாதிரி தனியார் நிறுவனத்துல நடந்தது அப்படிங்கிறாரு.
தனியார் நிறுவனம் சொல்லலாங்க. அப்போ அந்த அம்மா இருந்தது எல்லாம் டிவியில் பார்த்துட்டு தான் இருந்தாங்க.
ஆனா அந்த அம்மா இருந்த காலகட்டத்துல கொடநாடை வந்து அம்மா குடியிருந்த கோவில், அம்மாவின் கோயில்னு சொன்னவங்க இப்ப இப்படி சொல்றாங்களே என்ன?
ஹெலிகாப்டரில் போனது இப்போ சொல்றது எப்படி வேணாலும் சொல்லலாங்க. அதுக்கு வேலை முடிஞ்சதில்ல. அதான் நீதி என்னைக்கு இருந்தாலும் வெல்லுங்க. பொய்யை இப்போ முன்னுக்கு நிக்கி இப்போதைக்கு நல்லா கேட்டுக்குங்க சார். அது நானாவே யாராவே இருந்தாலும் சரி, இப்போதைக்கு பொய் முன்னுக்கு வரு. இப்போ உண்மை புடவைக்கான நிக்கி, ஆனால் உண்மை வெளியே வரையில இந்த பிரகாசமா இருக்கு. சூரியன் எப்படி ஒதுக்கிதுங்க வெயில் அந்த மாதிரி ஒதுக்கி.
ஆமா,
என்னங்க
எங்க சூரியன்னா திமுக சூரியன் தானே ஒதுக்கிது, திமுகவுக்கு தானே.
திமுக நான் சொல்றது வந்து இதையே
இதை சொல்றீங்களா?
நான் வந்து இதை சொல்றேங்க. நான் நம்ம இயற்கையை சொல்ல வரேன்.
அதாவது உண்மை ஒரு நாள் வெளியாகும், அதில் பொய்யும் புரட்டும் பலியாகுங்கிறீங்க.
ஆமா கண்டிப்பா வாங்க, என்னைக்கு இருந்தாலும் ஆகுது. எத்தனை பேர் அழிஞ்சு போய் உட்காந்துருக்காங்க பாத்தீங்களா?
ஆனா இப்ப எடப்பாடி பழனிசாமியோட மகனுக்கு வந்து 2026ல சீட்டு கொடுக்க போறாங்களாமே.
அது ஆறாவது இருந்தா அவங்க எல்லாம் வந்து என்ன எல்லாம் பண்ணாங்களா சார்? எல்லாத்துக்கு மக்களுக்கு வந்து ஏதாவது பண்ணாங்களா? இல்லை வந்து மக்களை வந்து சந்திச்சாங்களா? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க.
இல்ல, வாரிசு அரசியல் வாரிசு அரசியலுங்கிறாரு. ஆனா எடப்பாடி பழனிசாமியோட மகன் மிதுன் தானே இன்னைக்கு எல்லா அரசியலுமே பண்றாராமே.
மிதுன் இந்த பக்கம்லாம் யாருக்குமே தெரியாதுங்க மிதுனுங்கிறதே, யாருமே தெரியாது.
மிதுன்னா யாருக்குமே தெரியாது. இன்னும் அவர் விளம்பரப்படுத்தல.
என்னங்க விளம்பரப்படுத்த மாட்டாங்க. வந்தா படுத்தினாலும் விட மாட்டாங்க, போட மாட்டாங்க, ஓட்டு போட மாட்டாங்க. அப்படியாவது வேற சுயேட்சைக்காவது போட்டுருவாங்களே ஒளிஞ்சுங்க.
இல்ல, எப்படியாவது வாரிசை வந்து அரசியல்ல கொண்டு வரலான்னு எடப்பாடி பழனிசாமி கடுமையா முயற்சி பண்றாராமே.
ஏங்க அதிமுக எப்பேற்பட்ட கட்சிங்க, உங்களுக்கே தெரியுங்க.
எப்படி இருந்தது, இங்கே எப்படி இருந்தது அப்படிங்கிறது எல்லாமே தெரியும். தெரிஞ்சிருந்துமே அப்புறம் யாராவது ஓட்டு போடுவாங்களா சார்?
இப்ப எஸ்பி வேலுமணி எல்லாம் முழுக்க முழுக்க வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவா இருக்காரு அப்படி?
MGR வந்து சாமியாக கும்பிடுவாங்க. பண்ண மாட்டாருங்களே, அவர் பண்ண மாட்டார். இப்போ மனசுக்குள்ள ஒன்று இருக்கு, வெளியே ஒன்று இருக்குங்க.
ஓஹோ.
மாறுற நேரத்துக்கு மாறுவாங்க. என்னங்க
மாற நேரத்துக்குன்னா காலை வாரி விட்டுருவாங்களா, இல்ல உண்மையா கட்சி ஒன்னா இணையணுங்கிறதுனால அம்மையார் சசிகலா பக்கம் இருப்பாங்களா?
இல்லை, இந்த அம்மாவுக்கு வந்துடுவாங்க, சசிகலா அம்மாவுக்கு வந்துடுவாங்க.
இல்ல எஸ்பி வேலுமணி வந்து டபுள் கேம் ஆடுறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்களா, அது எப்படி?
இல்லை, அப்படி இல்லை, இல்லை அப்படி வராதுங்க சார், அப்படி பண்ண மாட்டாருங்க. அதாவது இப்போ ஒரு ஒரு பக்கம் போய் சிக்கிட்ட வெளியே வர்ற வழியைத்தானே பார்க்கணும். ஆரம்பத்தில் போய் சிக்கிட்டாருன்னு வெளியே வர்ற வழியைத்தானே பார்க்கணுங்க, யாராக இருந்தாலுங்க. அது பார்க்கறதுக்கு அப்படி
இவர் தங்கமணி
தங்கமணியில இந்த பக்கம் அறிமுகமே இல்லைங்க சார் யாருன்னு. என்ன இந்த பக்கமெல்லாம் அவருக்கெல்லாம் யாருன்னே தெரியாது.
அறிவும் இல்லைங்க. இவர் வந்து தங்கமணி எல்லாம் வந்து அதிமுக ஒன்னா இணையணும்னு இதுவரையிலும் நினைக்கிறாரா அவர்லாம்?
அவர் நான் போனில் பார்த்தா தெரிஞ்சுக்கிறேங்க சார். ஆனால் செங்கோட்டையன் இறங்குனது கரெக்டுங்க.
செங்கோட்டையன் வந்து அதிமுக ஒன்னா இணையணும்னு நினைக்கிறாரு இல்ல?
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாங்க சார், கண்டிப்பாக.
அதுல அவர் உறுதியா இருப்பாரா, இல்ல ஒரு பக்கம் வந்து எல்லாம்
அவரெல்லாம் அப்படியெல்லாம் பண்ண மாட்டார், அப்படியெல்லாம் பண்ண மாட்டார். ஓ அவர்
இல்ல அவங்க கவுண்டர்கள் ஒரு மாஃபியா பண்ணி
அப்படி சார் இங்கே சாதி வேற்றுமையெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, கட்சி தாங்க.
இல்ல நம்ம கவுண்டர்கள் கையில இருந்தா அந்த கட்சி இருக்கணும், நம்ம எல்லாம் ஒன்னா போயிருவோம் அப்படின்னு சொல்லி அதுக்கு செங்கோட்டையன் வந்து சமரசமா போயிருவாரா?
இல்லை, அப்படியெல்லாம் போக மாட்டாருங்க.
அப்படிலாம் துரோகம் பண்ண மாட்டாரு.
அப்ப அப்படியெல்லாம் பண்றது அவர் இத்தனை பேர் போவாங்களா சார்?
ஓஹோ.
அப்படி பண்ண மாட்டாருங்க. அவர் வந்து ஜாதி பார்க்க மாட்டாருங்க. என்னங்க?
ஓபிஎஸ் மாதிரி இதெல்லாம் நிக்காம இதாயிருவாரோ?
இல்லை இல்லை இல்லைங்க, அப்படியெல்லாம் பண்ண மாட்டாரு, அப்படி பண்ண மாட்டாரு சார்.
ஓபிஎஸ் அப்படித்தானே பண்றாரு, நான் நிபந்தனையற்ற முறையில வந்து கட்சியில சேர்ந்துக்கிறேங்கிறாரு.
இல்லை இல்லை இல்லைங்க, அப்படி அதாவது பணிஞ்சு போறாருங்க. எல்லாம் ஒன்றா இருக்கணும், கட்சி வீணா போயிருமே அப்படின்னு சொல்லி ஓபிஎஸ் அப்படி நினைக்கிறாருங்க.
யாரு யாரு அப்படி நினைக்கிறவர் எதுக்கு நீதிமன்றத்துக்கு போறாரு?
அப்ப என்ன பண்றதுங்க? அப்புறம் கேட்க மாட்டேங்கிறாங்க, சொன்னா கேட்க மாட்டேங்கிறாங்களே. இப்போ நானே ஒன்று சொன்னாலுமே நான் சொல்றதை கொஞ்சமா நீ கேட்டால் பரவாயில்ல, கேட்கலன்னு முடியும்.
இப்போ உங்க கொங்கு பகுதியில 2026 21ல கிடைச்சது மாதிரி 2026ல வெற்றி வாய்ப்புலாம் கிடைக்குமா? கோயம்புத்தூர்லாம் பாத்தீங்கன்னா 10 தொகுதியில ஜெயிச்சாங்க பாஜக ஒரு சீட்டு.
நான் ஒன்று சொல்கிற கேளுங்க சார். எடப்பாடி இருந்தால் ஓட்டு போட மாட்டாங்க சார். ஓப்பனாக சொல்கிறேங்க சார். அது டிவியில் எங்கே போனாலும் சரிங்க, டிவியில்
என்னங்க நீங்க கொங்கு மண்டலத்துல இருக்கீங்க, நீங்க எல்லாம் எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவா தான் நிக்கணும். ஆனா நீங்களே இப்படி எதிர்பார்க்கீங்களே, என்ன காரணம்?
சார் கட்சி விஷயம் ஒரு முக பாவனை இருக்குது. யார் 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 மக்களுக்கு செய்வாங்க செய்ய மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்குங்களா சார். அதைத்தான் பார்ப்பாங்க.
இப்போ
நீ வந்து இந்த ஜாதிக்கெல்லாம் இங்கே வேலை இல்லைங்க.
யார் என்ன வந்து என்ன செய்யறாங்களோ விசுவாசத்தான் பார்ப்பாங்களோ ஒழிஞ்சு சாதி பார்க்க மாட்டாங்க. அது குறிப்பிட்டாலும் பார்ப்பாங்க. இப்போ 100ல் ஒரு 10 பேர் 5 பேர் பார்ப்பாங்க, மற்றவரையெல்லாம் பார்க்க மாட்டாங்க. உண்மையை தாங்க. நீங்கள் வேணாலும் ஒரு நாளைக்கு ரவுண்ட்ஸ் வந்து பாருங்க.
இப்ப கொங்கு பகுதியில் இருக்கக்கூடிய கவுண்டர்கள்லாம் வந்து கவுண்டர் மக்கள் இருக்காங்களா, பொதுமக்கள்?
ஆமாங்க.
அவங்கெல்லாம் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவா இருக்காங்களா?
அப்படியெல்லாம் சார். அவரு இவர் இந்த தனியரசு இருக்காரு பாருங்க, அவர் வந்து சொன்னா வேணா கேட்பாங்க, இவையெல்லாம் சொன்னா வந்து கேட்க மாட்டாங்க.
ஓஹோ. ஆனா தனியரசே இங்கிட்டு அம்மையார் சசிகலா பக்கம் தானே இருக்காரு.
அவர் வந்து ரைட்டுங்க. தனியரசு அவர் வந்து ஒவ்வொருத்தர் இப்போ என்ன பேசுறாங்க பிடிக்கிறாங்க பார்த்து தெரியுங்களா? அவர் வந்து பார்த்தாங்கன்னா செய்வாங்க. எடப்பாடிக்கெல்லாம் போட மாட்டாங்க.
என்னங்க இப்படி சொல்றீங்க?
கண்டிப்பாங்க.
சேலம் மாவட்டத்துல போன தடவை 2021ல 9 தொகுதியில வெற்றி பெற்றாங்க.
ஆமாங்க.
2026ல எப்படி இருக்கும்?
இப்போ எடப்பாடி தாட்டி விட்டீங்கன்னா எல்லாம் வந்துடுவாங்க.
எடப்பாடியே
தாட்டி விட்டீங்கன்னா
தாட்டி விடுறதுன்னா அது என்னது?
கட்சி விட்டு தாட்டி விடுங்க, இல்லாட்டி அவரை வந்து எதுவும் முன்னுக்கு நிற்க பண்ணிக்கிங்க.
அவர் தான் நான் 1000 கோடி செலவு பண்ணியிருக்கேன், அந்த பணம் எனக்கு வேணுங்கிறாராமே.
எத்தனை கோடி செலவு பண்ணாலுமே நீ என்ன பண்ணினாலுமே ரோட்ல படுத்தே உருண்டாலும் சரிங்க, அவருக்கெல்லாம் ஓட்டு போட மாட்டாங்க. என்னங்க நான் ஓப்பனாக சொல்கிறேன் கேளுங்க சார், அவருக்கெல்லாம் ஓட்டு போட மாட்டாங்க. நான் நல்லா பாருங்க, எனக்கு போனை பற்றியே என்னன்னே தெரியாது, நான் படிக்காத முட்டாளுங்க சார். ஆச்சு பார்த்தீங்களா, நான் வேறு வேலை செய்யல, அந்த ஃபோனை பார்த்துட்டு ஒவ்வொன்றா பார்த்துட்டே. இப்போ நீங்கள் அடிக்கடி முதல்ல இப்போ பெரிய மீசை வச்சுட்டு பேசுனீங்க, இப்போ மீசை இல்லாமல் பேசுனீங்க. சரி, அதை எல்லாமே நோட் பண்ணி நீங்கள் என்ன பேசுறீங்க என்ன பண்ணுறீங்கனாலும் நோட் பண்ணேன்.
ழகரம் டிவியில வர்றதை எல்லாத்தையுமே நீங்க பாக்குறீங்க.
உங்களை பார்த்துட்டே தான் இப்போ நீங்கள் என்ன பேசுறீங்க, யாருக்கு சப்போர்ட் பேசுறீங்க, தெளிவாக பேசுறீங்களா இல்லையா?
நம்ம நடுநிலையா தான் பேசுறோம். நம்ம அதாவது நான் என்ன சொல்றேன்னா, இப்ப வந்து எடப்பாடி பழனிசாமியவே முதலமைச்சர் வேட்பாளராக ஏத்துக்கிட்டு தம்பி எடப்பாடி பழனிசாமிக்கு ஓட்டு போடுங்கன்னு அம்மையார் சசிகலா பிரச்சாரம் பண்ணாலும் அதையும் நான் எதிர்ப்பேன்.
ஓட்டு போட மாட்டாங்க.
மக்களே ஓட்டு போடக்கூடிய நிலைமையில இருந்தாலும் ஓட்டு போடாதீங்கன்னு தான் சொல்லுவான். ஏன்னா துரோகம் என்னைக்கும் ஒருபோதும் வெல்லக்கூடாதுங்க.
ஆமாங்க, வெல்லக்கூடாது, கண்டிப்பா கண்டிப்பா வெல்லாதுங்க சார்.
எடப்பாடி பழனிசாமி வந்து இந்த அளவுக்கு இவ்வளோ
பச்சை துரோகம் சார் இது. இதே MGR ஒன்றும் இல்லைங்க, இதே திறமையா ஆளுங்க யாராள் இருந்தாங்கன்னா இந்த கட்சியோட நிலைமையே வேறங்க. அப்ப
அதிமுக இனி வரும் காலகட்டங்கள்ல அடுத்து ஒரு தலைவர் யார் வர்றாங்களோ அவங்களுடைய இறப்புக்கு பின்னால இவங்க தான் அந்த கட்சியோட பொதுச் செயலாளர்னு ஒரு அறிவிப்பெல்லாம் வச்சுட்டு போயிடணும். ஏதாவது பத்திரமா எழுதிட்டு போயிடணுமா?
கரெக்ட் சார், அப்படி பண்ணிடணும், அப்படி பண்ணிடணும்.
எத்தனை தடவை இது மாதிரி MGR காலத்துல ஒரு பிளவு, JEYALALITHA காலத்துல ஒரு பிளவு, அடுத்து யாரு தலைவராக வர்ற பொதுச் செயலாளர் வர்றாங்களோ அவங்க இறந்த பிறகு மறுபடியும் ஒரு பிளவு வராத அளவுக்கு இருந்துச்சுன்னா தானே நல்லா இருக்கும்.
ஆமாம், பண்ணி விட்டுருவானுங்க, அப்படி பண்ணி விட்டுருவானுங்க சார். அப்படி பண்ணி விட்டு இங்கே வந்து எல்லாரும் மக்கள் MGR மாதிரி மக்களுக்கு ஏதாவது பண்ணாங்கன்னா
ஒரு உயிர் மாதிரி எழுதிடணுங்க. இப்ப அம்மையார் சசிகலா வந்து பொதுச் செயலாளர் வர்றாங்கன்னா அவங்களுடைய காலத்துக்கு பிறகு இவங்க தான் பொதுச் செயலாளர்னு ஒரு உயில் மாதிரி எழுதிடணும்.
உயிர் மாதிரி எழுதிடணும், இது எழுதி பெருசாக ஒட்டிடணும், எல்லாம் கண்டிப்பாக ஒட்டிடணும்.
ஒரு தலைவர் இறந்த பிறகு ஒவ்வொருத்தரையும் பிளவு ஏற்பட்டுக்கிட்டே இருந்துச்சுன்னா
உலகம்னா துரோகம் பண்ணக்கூடாதுங்க சார். பச்சை துரோகம் பண்ணக்கூடாது, பச்சை துரோகம் பண்ணக்கூடாது சார்.
இல்லைங்க, இவர் எடப்பாடி பழனிசாமி என்ன அப்ப அப்படி பார்த்தாலும் ஓ பன்னீர்செல்வமும் எடப்பாடி பழனிசாமி சேர்ந்து தானே அம்மையார் சசிகலாவை கட்சியை விட்டு நீக்கினாங்க.
அது வந்து அவிய சுயநலத்துக்காக பண்ணிட்டாங்க சார்.
அந்த துரோகத்துல 2 பேத்துக்குமே பங்கு உண்டு தானே?
கண்டிப்பா கண்டிப்பா பண்ணுங்க. ஆனா இவரு ரெடி ஆயிட்டாரு, அவர் ரெடி ஆக மாட்டேங்கிறார். அப்படி எடப்பாடி.
யாரு ரெடி ஆயிட்டாரு? எதுக்கு ரெடி ஆயிட்டாரு?
அதான் கட்சிக்கு உள்ள எல்லாம் ஒன்று சேர்ந்து போகலாம் அப்படிங்கிறத நினைக்க மாட்டேன். அவர் சுயநலத்தானே பாக்குறாருங்க. எனக்கு செங்கோட்டைய இவங்கெல்லாம் எப்பேற்பட்ட ஆளுங்க, ஒவ்வொருத்தருமே பழைய ஆளுங்களா, எல்லாம் இவ்வளவு விசுவாசமான ஆளுங்க. அந்த மாதிரி ஆளு இல்லைங்களே, இப்போ யாருன்னு தெரிய மாட்டேங்குதுங்களே.
நீங்களாம் வந்து MGR உங்களுக்கு எப்படி பாத்தீங்க? எப்படி அவருடைய கூட்டத்துக்கெல்லாம் போயிருக்கீங்களா?
சார்? அவர் எங்க ஊருக்கு வனசிக்கு வருவாருங்க சார். ஓட்டமாக தான் ஓடுவாரு. பார்க்கறதுக்கு வேண்டி வேலையை விட்டு போட்டு அந்த 7 மணிக்கே போய் முன்னாடி உட்காந்துக்குங்க, ஸ்டேஜுக்கு முன்னாடி. அப்புறம் கோயம்புத்தூர்ல ஜெயிச்சார் பாருங்க முதலமைச்சர். அப்ப வந்து வரவேற்புலாம் வச்சிருந்தாரு மேம்பாலத்துல. அது பயங்கரமான கூட்டங்க சார். அப்புறம் நான் லாரியில் படுத்து தூங்கிட்டேன் பசியில.
ஓ, பசியில தூங்கிட்டீங்க. பசியில தூக்கம் வராதீங்க, உங்களுக்கு பசியில தூக்கம் வந்துருச்சு.
ஆமா சார், என்ன சார் கியூவில் நிக்கிறது? 6 மணிக்கு போய் போன வண்டி மணி 9:30 ஆகி போச்சுங்க நைட்டு.
சரி.
கிட்ட போகையில. அவங்க உடனே எழுப்பி விட்டாங்க, டேய் டேய் எந்திரா, வந்துது வந்துது, எந்திரா எந்திரா அப்படின்னாங்க. அவரை பார்த்தனே இல்லையா, அங்கே ஸ்டேஜில் இந்த மூக்குள்ள லாரி இருக்குது பாருங்க.
ஆமா,
அந்த வண்டிங்க. அப்புறம் என்ன பண்ணுங்க, அவரை பார்த்தோன்னே எனக்கு ஆக்ரோஷ் பயங்கரமா வந்துருச்சு.
அவரை பார்த்தோன்னே, MGR பார்த்தோன்னே, புரட்சி தலைவர் MGR பார்த்தோன்னே உங்களுக்கு சந்தோஷம் தாங்க முடியல.
ஆமா, அப்படியே எட்டி வச்சுட்டு கீழே.
எதுல?
MGR நாளைக்கு நாளை நமது MGR கத்துருங்க. அப்போ போலீஸ்ல ஒடியாந்தாங்களா,
கீழே குதிச்சிட்டீங்களா?
மேல இருந்து கீழே குதிச்சுட்டுங்க ஆமா.
லாரியில இருந்து.
அப்புறம் போலீஸ் ஒடியாந்தாங்களா, அப்படியே கையை ஆட்டினார் மேல இருந்து.
ஓ, உங்களை பார்த்துட்டாரு, கையை ஆட்டுறாரு.
இல்ல அவியில போலீஸை நிக்க வச்சுட்டாங்க. அப்புறம் நான் என்னென்ன சொல்லணுமோ அத்தனையும் சொன்னாங்க.
ஆனா நீங்க குதிச்சதை பார்த்துட்டாரு MGR.
பார்த்து நானும் கும்பிடுறேன், அவரும் கும்பிடுறாரு.
சரி.
MGR இதயக்கனி MGR என்னென்னமோ சொன்னாங்க அந்த ஆக்ரோஷத்துல.
ஆக்ரோஷத்துல.
அந்த அப்படியெல்லாம் கட்சியில இருந்தாங்க சார்.
பரவாயில்ல, MGR பார்த்த சந்தோஷத்துல லாரில இருந்து மேல குதிச்சிட்டீங்க. ஐயா அப்பா.
ஆமா ஆமா ஆமா.
அது எங்க நடந்த கூட்டம்? அது கோயம்புத்தூர்லயா? இங்க
கோயம்புத்தூர்ல மேம்பாலத்துலங்க.
ஓ, மேம்பாலத்துல
வரவேற்புலாம் வச்சிருந்தாரு எல்லாத்துக்கும், கட்சி தொண்டர்களுக்கு.
ஓஹோ.
எங்க ஊர்லங்க MGR இறந்து போனதுக்கு நான் நைட்டு ஒன்னு சொல்றேன் கேளுங்க. நான் நெசவு நெய்யர் ஆளுங்க, இப்போ முதலியார்.
நெசிட்டு இருக்கிறேன். அப்போல்லாம் ரேடியோ சின்ன ரேடியோ தானுங்க.
ஆமா.
பிபிசி லண்டன் செய்தியில் எப்போ நான் நைட் பாட்டு கேட்பேங்க. பாட்டு கேட்டால் வேலை செய்வேன்.
ஆ ஆ
அப்போ அது உயின்னு சத்தம் கேட்டுது. என்னடா உயின்னு சத்தம் கேட்குதுன்ட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு போனோம்.
ஆ
அப்புறம் MGR ராமச்சந்திரன் மரணம் அடைந்தான்னு சொன்னோன்னே எனக்கு அழுகாச்சு பயங்கரமாக வந்தது.
ஆ.
எங்கள் அப்பா வந்து ஒடியாந்து ஏன்டா இப்படி அழுகிற அப்படின்னு, MGR செத்து போயிட்டாருப்பா அப்படின்னு. இப்போ உங்களோட பேச பேச எனக்கு அழுகாச்சு வருது சார்.
ஓ, இப்ப பேசிட்டு இருக்கும்போதே உங்களுக்கு கண்ணு கலங்குது.
ஐயோ, பேச பேச கண்ணில் தண்ணி வருது.
MGR இறந்துட்டாருங்கிற செய்தியை என்னகிட்ட பேசிட்டு இருக்கும்போதே உங்களுக்கு வந்து கண்ணு வருது, கண்ணுல தண்ணி வருது.
கண்ணில் தண்ணி வருது. எங்கள் ஊர்லைங்க 2 பேரும் கிணத்துல எட்டி குதிச்சிட்டாங்க.
ஓஹோ,
இன்னும் நான் வேணா நீங்கள் வந்தீங்கன்னா இப்போ அவனாச்சும் கூப்பிடுங்க, நான் எல்லாத்தையும் கூப்பிட்டு வச்சு கேட்டு பாருங்க சொல்லுவாங்க.
கிணத்துல குதிச்சுட்டாங்க 2 பேரும்.
கிணத்துல எட்டி 2 பசங்க 2.5 சோடிக்கு அவைய
ஏன்
சாகிறதானுங்க. MGR செத்து போயிட்டாருங்க.
இப்போ MGR செத்து போனோடனே இளைஞர்கள் தான் கிணத்துல வந்து அவங்க உயிரோட இருக்காங்களா?
ஆமாம், ஏன் இன்னும் இருக்கிறாங்க, இருக்கிறாங்க சார்.
கிணத்துல விழுந்துட்டாங்க.
எட்டி குதிச்சிட்டாங்க மேலே இருந்தே
அப்புறம் ஆளுங்க போய் காப்பாத்திட்டாங்க.
எல்லாம் பிடிச்சி தூக்கிட்டு வந்துட்டாங்க. அப்பேற்பட்ட வெறி உள்ள ஆளுகள்லாம் இன்னும் இங்கே எங்கள் ஊரில் இருக்கிறாங்க.
அப்படி வந்து இருந்த கட்சி தானே இப்ப 2024 நாடாளுமன்ற தேர்தலில் 8 தொகுதியில 7 தொகுதியிலே வந்து டெபாசிட் இழந்து போச்சு.
அவனாசிலையும் இருக்கிறாங்க. ஆமாங்க சார். அப்போ வெறி வந்தால் என்னங்க சார் பண்ணுவாங்க?
இல்ல சரிங்க, அதிமுக வந்து டெபாசிட் இழந்த சம்பவம் ஏதாவது நடந்திருக்கா உங்களுக்கு தெரிஞ்சு?
ஒருத்தர் அறந்தாங்கில ஒருத்தர் எல்லாருமே அழுதாங்க சார், கண்ணில் தண்ணி விட்டு போய் தண்ணி போட்டு படுத்துன்னு எத்தனை பேருங்க ரோட்டில் கிடந்தாங்க.
இப்ப அதிமுக டெபாசிட் இழந்த சம்பவம்லாம் நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஐயோ,
MGR காலத்துல JEYALALITHA அம்மா?
ஏழ்பட்டு அழுகாச்சு தான் பாருங்க. வேற என்ன பண்ண முடியுங்க சார் நம்மளால?
இல்ல, MGR காலத்துல JEYALALITHA அம்மா காலத்துல அதிமுக டெபாசிட் இழந்திருக்குதா?
இல்லை, அப்படியெல்லாம் இல்லை, இது வரைக்கும் அப்படியெல்லாம் இல்லைங்க.
அப்படிலாம் இல்ல.
நம்ம தோற்று போச்சேன்னு கண்ணில் தண்ணி வந்ததுங்க. ஆனால் மற்றபடி இந்த மாதிரிலாம் ரொம்ப கீழ்த்தரமாக போகலிங்க.
டெபாசிட் எல்லாம் இழக்கல அவங்க காலத்துல.
அவங்க காலத்துல இல்லைங்க.
இப்ப அம்மையா நீங்க இறுதியா ஒரு நிமிஷத்துல நீங்க சொல்லுங்க, அம்மையார் சசிகலாவுக்கு நீங்க என்ன வேண்டுகோள் வைக்கிறீங்க?
அந்த அம்மா முன்னுக்கு நின்று போல்ட்டாக இதே மாதிரி இறங்கி செஞ்சதுன்னா என்னங்க, அந்த அம்மா டெய்லி போட்டோ வச்சு சாமி கும்பிடுவேங்க நான்.
ம்.
அவ்வளோ வெறி உள்ளவன் நான்.
யாரு?
என்னங்க, JEYALALITHA அம்மா இந்த அம்மாவையுமே வச்சு கும்பிடுவேன்.
அம்மா JEYALALITHA அம்மா.
இந்த அம்மா மட்டும் அடுத்த கட்சி காப்பாத்திடுச்சுன்னா போட்டோ வச்சு சாமி கும்பிடுவேன்.
இந்த அம்மாவையும் நீங்க மதிக்கிறீங்க அந்த அளவுக்கு. அதாவது சசிகலா அம்மா வந்து அதிமுக பொதுச் செயலாளராக இருந்து இந்த கட்சியை காப்பாத்திட்டாங்கன்னா அவங்களையும் நடமாடும் தெய்வமா நீங்க நினைப்பீங்க.
என்னங்க, கண்டிப்பா கண்டிப்பா செய்வேன். பச்சையே குத்துவேங்க. என்னங்க,
ஓ, சின்னமானு பச்சையா குத்துவீங்க.
MGR உக்கு பச்சை குத்துற கையை நீட்டுனுங்க. பச்சை குத்துற அம்மா கிட்ட அந்த அம்மா இருந்து நீ யார் பையனுக்கு சாமி எப்படின்னா அப்படி இந்த மாதிரி சின்ன பிள்ளை பையன் அப்படின்னு சொன்னோன்னே ஐயோ சாமி நடுவே கால் விழுந்து கும்பிட்டு ஓடிடுச்சுங்க.
எங்க அம்மா கொஞ்சம் எதா இருந்தால் போட்டு அடிச்சிருங்க.
இப்ப நீங்க வந்து சின்னம்மா அந்த அம்மா அம்மையார் சசிகலா வந்து அதிமுக கைப்பற்றிட்டாங்கன்னா அவங்கள வந்து அவங்க பேரே கூட பச்சை குத்துவீங்க கையில.
கண்டிப்பா குத்துவுங்க, கண்டிப்பா குத்துவுங்க. ரெண்டாவது இப்போ உங்க ஊருக்காரர் ஒருத்தர் வந்து ஜென்ரேட் போட்டாருங்க. ஜென்ரேட் அவர்கிட்ட தான் வாங்கினேன். அவரு சசிகலா சொந்தக்காரங்களாம்மா. நான் கூட கேட்டேன் அவர்கிட்ட, அந்த அம்மாவுக்கே வந்ததுன்னா ஒரு பேர் சொல்லுங்க, ஒரு நாளைக்கு போகலாங்க போய் பார்க்கலாங்க அப்படின்னு. கண்டிப்பா கூப்பிடுறாங்க, பூண்டி வரேன்னு சொல்லியிருக்கிறாங்க.
உங்களுடைய முழு பேர் என்ன?
மாரப்பன்.
மாரப்பன்.
மாரப்பன் மாரப்பன்
மாரப்பன். நீங்க வந்து அதிமுக MGR ஓட விசுவாசி, அம்மையார் JEYALALITHAவோட விசுவாசி, அம்மையார் சசிகலாவோட விசுவாசி,
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. கட்சி ADMK விசுவாசிங்க, ஆமா.
ADMK விசுவாசி. MGR வந்து கோயம்புத்தூருக்கு வரும்போது பசியில தூங்கிட்டீங்க, லாரியில இருந்து குதிச்சிருக்கீங்க.
ஆமா.
அதிமுக ஒன்னா சேரணும், சின்னம்மா வந்து இந்த அம்மா கட்சியை கைப்பற்றணும், அவங்க பேரை வந்து நான் பச்சை குத்துவேன் அப்படின்னு பல்வேறு கருத்துக்களை சொல்லியிருக்கீங்க.
கண்டிப்பாங்க
நிச்சயமா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றா இணைந்து 2026 ஆட்சியை பிடிக்கும். உங்களுடைய நல்ல நோக்கங்கள் வெற்றி பெற வாழ்த்துக்கள். அடுத்த செய்தியில
இன்னொன்னு சொல்லியிருக்கேங்க, எங்க பசங்கிட்ட சொல்லியிருக்கிறேன், எடப்பாடி கழட்டி விட்டு ஏதாவது பண்ணாங்கன்னா முதல் பட்டாசு அடிக்கிறாங்க, நானா தான் இருக்கணும், பட்டாசு எல்லாம் வாங்கி ரெடியா வச்சிருக்கிறேங்க.
மாரப்பன் பட்டாசு வாங்கி ரெடியா வச்சிருக்கீங்க, சிவகாசி பட்டாசு.
எடப்பாடி மட்டும் கழட்டி விட்டாங்கன்னா பட்டாசு முதல்ல போய் எங்க ஊர் மேட்டில் கொண்டு போய் நான் தான் ஃபர்ஸ்ட்ல வைப்பேங்க.
சரிங்க, உங்களுடைய நல்ல நோக்கங்கள் வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
சந்தோஷமான செய்திங்க சார், அடிக்கடி கூப்பிடுவோங்க சார்.
சரிங்க சரிங்க, கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா
சந்தோஷம். பார்த்து சீக்கிரம் கழட்டி விடுங்க சார்.
நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம்.
சரி சரி.